பிறை அழகின் நிலவன் அத்தியாயம் 47. இனிமேல் உன் பெர்மிஷன் இல்லாம குடிக்க மாட்டேன் என தன் கையை அழுத்தி பிடித்தவனை விழிகளால் அளவெடுத்தவள், அப்போ குடிப்பீங்க, அதுவும் என் பெர்மிஷனோட என முறைத்தபடி கேட்டாள் ஜோதி. அப்படி இல்லை ரிடில், அன்னைக்கு மாதிரி பெர்மிஷனோட லைட்டா என்றான் அவளை சமாதானப்படுத்தியதாக எண்ணி சிரித்தவாறு. நீங்க கொஞ்சமா குடிங்க, இல்ல ஃபுல்லா குடிங்க, எனக்கு என்ன வந்தது, என்னைய விடுங்க, நான் தான் தப்பு பண்ணிட்டேன், நீங்க என்னமோ சொன்னீங்கன்னு ஸ்லிப் ஆகிட்டேன், பட் நீங்களும் நார்மலான ஆம்பளைன்னு நிரூபிச்சிட்டீங்க, நான் ரொம்ப கோபமா இருக்கேன், நகருங்க என்றாள் வேகமாக. ரிடில், நான் ஏதோ ஒரு மூடில் நைட் அப்படி வந்துட்டேன், அதுக்காக சாரிடி, இப்போ என்ன உன் காலில் விழுந்து சாரி கேட்கட்டுமா, நான் ரெடி என அவள் காலில் விழ எழுந்தவனை கண்டு அதிர்ந்தவள் வேகமாக கால்களை மடக்கி புடவைக்குள் சம்மணமிட்டு அமர்ந்தாள். என்ன பண்றீங்க, இது எல்லாம் என்ன நடிப்பு, அப்படி என்ன ஏதோ ஒரு மூடல் தண்ணி அடிச்சீங்க, அந்த மூடு என்ன, காலையிலிருந்து நைட்டு வர நல்லா தானே இருந்தீங்க என அவனை உண்மையினை சொல்ல தூண்டிவிட்டாள். நிலவனிற்கும் சரி சொல்லிவிடலாம் என தொண்டை வரை வார்த்தைகள் வர மூளை எச்சரித்தது. டேய், இப்போ போய் உன்னை தொடாமல் இருக்க முடியாதுன்னு தான் தண்ணி அடிச்சிட்டு வந்தேன்னு சொன்ன, ஒருவேளை உன்னை கேவலமா நினப்பா, அந்தளவு மனச கண்ட்ரோல் இல்லையான்னு, சோ அடக்கி வாசிடா என அவனை சொல்ல விடாமல் தடுத்தது. அப்படியே அமைதியானவன் ஒண்ணுமில்ல என்றான். என்கிட்ட சொல்ல மாட்டீங்க அப்படிதானே நிலவா என அவன் விழிகளை பார்த்து கேட்டாள். அது ஏதோ நடந்துட்டு ஜோதி, ஏன் மறுபடியும் அதையே கேட்கிற, லீவ் it, இனிமே அப்படி நடக்காம பாத்துக்கிறேன் என சற்று கோபம் ஏறிட கேட்டான். ஜோதிக்கு இந்த முறை அவன் மேல் உரிமையான கோபம் தொடங்கி இருந்தது. சரி, இதுக்கு தான் குடிச்சேன், இதான் விஷயம்னு சொல்ல வேண்டியதானே, ஏன் எனக்கு தெரிய வேணாம்னு நினைக்கிறாரு, நான் மட்டும் அவர் சொல்றதுக்கு மண்டையாட்டணுமா, முடியாது என வீம்பாக யோசித்தவள், அப்படியெல்லாம் லீவ் it take it ஈஸியா என்னால எடுத்துக்க முடியாத நிலவா, உங்க மனசுல என்னவோ இருக்கு அதை சொல்லுங்க, இல்லைன்னா என்னை பழைய மாதிரி தான் பாப்பீங்க என அழுத்தமாக கூறினாள். இப்ப நீ தேவையில்லாம யோசிக்கிற ஜோதி, பாருங்க ரிடில் ஜோதியா மாறிட்டேன், உங்களுக்கு என்னை பிடிக்கல போல, அதான் நைட் அப்படி வந்திருக்கீங்க, இனிமே நீங்க சொல்ற எதையும் நான் நம்ப மாட்டேன் என எழுந்து வேகமாக நடந்தாள். நிலவன் விழிகளை இறுக மூடி திறக்க அவனை கடந்து போகும் அவளின் கரத்தினை சட்டென்று பற்றினான். அவளை தன் பக்கம் திருப்பியவன், என் ஒய்ஃபா என் லவ்வரா உன்னை மட்டும்தான் பிடிக்குண்டி, இப்ப போ என அவளின் கையை விலக்கினான். அது தெரிந்த ஒன்றுதான் அவனின் மனையாளிற்கு. அவனின் மார்பில் சாய்ந்து அந்த நொடியை அழ வேண்டும் போல் என தோன்றியவளிற்கு எதுவுமே செய்ய தோன்றாமல் அப்படியே நின்றாள். இருவருக்கும் இடையில் இருப்பது பெரிய பிரச்சனை இல்லை, ஆனால் இது இருவரின் மனம் சார்ந்தது.
பிறருக்காக யோசிப்பதால் வந்த பிரச்சனையே அவளின் கட்டுப்பாட்டை மீறியும் கண்களில் கண்ணீர் பெருகியது. அதை கண்டவன் மனம் ச்ச என வெறுமையானது. அவளோ கண்ணீரை துடைத்து விட்டு நகரப்போக அவள் கரத்தை பிடித்து மறுபடியும் தடுத்து நிறுத்தியவன் அவளை அருகில் இழுத்தான். அவளின் கன்னத்தில் இருந்த கோலமாவினை தன் விரல்களால் துடைத்து விட்டவன் அப்படியே விழிகளில் வழிந்த கண்ணீரை தட்டிவிட்டான். கோலம் போட தெரியாதா என கேட்டான். ம், தெரியாது என தலையை அசைத்தாள். சென்னைக்கு கிளம்பிடுவோமா? ஏன்? இல்லை, இங்க அப்பத்தான் ஏதாவது முறை செய்யணும்னு சொல்லி உன்னை தொந்தரவு பண்ணுவாங்க. நம்ம அங்கே போயிட்டா நீ ஃப்ரீயா இருக்கலாமே. பரவாயில்ல, எனக்கு பிரச்சனை இல்லை. இன்னும் 2 days தானே. ஷூர்? ம், சரி போ என அவளை விலக்கினான். ஜோதி வேகமாக விலகி கீழே சென்றாள். நிலவன் மனம் நேற்றைய நிகழ்வில் நொந்திட நண்பர்களை தேடி மொட்டை மாடி பக்கம் சென்றான். இனியனும் வேந்தனும் எழுந்து சோம்பல் முறித்தபடி அமர்ந்திருந்தனர். நிலவனை கண்டவர்கள், வாடா புது மாப்பிள்ள, காலையிலேயே ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு வரப்பாரு என கிண்டல் செய்தான் வேந்தன். என்னத்த ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு வந்தாலும் மனசு ஃப்ரெஷ்ஷாக இல்லையே என அவர்கள் அருகில் அமர்ந்தான். இன்னும் ஆதவனின் தாக்கம் ஆரம்பிக்கவில்லை. என்னடா ரொம்ப விரக்தியா பேசுற என கேட்டான் இனியன். ஜோதி கோபமா இருக்கா? பின்ன அப்புறம் கொஞ்சம் வாங்கலாக்கும், நாங்க தான் சொன்னோம்ல என முறைத்த வேந்தனிடம், டேய் என் சுச்சுவேஷன் அப்படி என்றான் நிலவன். அப்படி என்ன சுச்சுவேஷன்? கேட்டா பர்சனல்னு சீன் போடுவ என்று இனியன் கடுப்படித்தான். உங்ககிட்ட சொல்றது தவிர வேற வழி இல்லை போல என அவன் மனதில் இருந்ததை கொட்டினான். அடே நீ எல்லாம் டாக்டர் தானே, பெரிய புண்ணாக்கு, இது ஒரு விஷயமா? எவ்வளோ டெக்னாலஜி இருக்குடா அதுக்கெல்லாம், அதை யூஸ் பண்ணிட்டு குழந்தை லேட்டா பெத்துக்க வேண்டியது என கடுப்புடன் கேட்டான் வேந்தன். நான் டாக்டர் தான், அவளும் டாக்டர் படிக்கிறவ தான். ஆனா இந்த மாதிரி ப்ரிகாஷன்ஸ் யூஸ் பண்ணி அவ கூட சந்தோஷமா இருக்க எனக்கு கில்ட்டியா இருக்கு. அதுக்காக தினமும் குடிச்சிட்டு போய் கவுந்து படுக்க போறியா என கேட்டது இனியனேதான். டேய் அது நேற்றைய இரவுக்காக பண்ணதுடா. சத்தியமா நேற்று காலையில இருந்து நைட்டு வர அவளோட பக்கத்துல இருந்தது ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டுடா. நான் கொஞ்சம் தைரியமா இருந்தேன், ஆனா உள் மனசு ஸ்ட்ராங்கா இல்லாத மாதிரி ஒரு ஃபீல், அதான் ட்ரிங்க்ஸ் எடுத்தது. சரிடா, இனிமே தினமும் பக்கத்தில் தானே இருக்க போற என்னை கேட்டான் வேந்தன். நேற்றைய டே ரொம்ப ஸ்பெஷல், அதை கிராஸ் பண்ணிட்டேன், இனிமே மேனேஜ் பண்ணிடுவேன். சென்னைக்கு போயிட்டா அவ படிப்புன்னு பிஸி ஆயிடுவாள். இதுக்கு அன்னிக்கிட்ட சொல்லிட்டா அவங்களே புரிஞ்சுப்பாங்க நிலவா. ஆனா எப்படி எடுத்துப்பான்னு தெரியல. நான் உண்மையை சொன்னா நேற்று நடந்ததுக்கே நீ தப்பா கண்ட்ரோல் இல்லாதவன்னு நினைச்சிடுவான்னு பயமா இருக்கு. அப்புறம் என்னை சும்மா பக்கத்தில் கூட விட மாட்டா. இப்போ மட்டும் என்ன நடக்குது? கோபமா தானே இருக்காங்க.
கோபமா தான் இருக்கா, ஆனா தொட வேணான்னு சொல்லலையே என சிரித்தான். அடே குழப்புறடா, குழந்தை இப்ப வேணாம், ஆனா ஜோதி பக்கத்தில் வச்சு ரொமான்ஸ் பண்ணணும், தொடணும் ஆனா தொட்டுடக்கூடாது, என்னடா பேசுற என முறைத்தான் வேந்தன். எனக்கே ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகுதுடா. ஜோதி கிட்ட இங்க வந்துதான் நெருங்க ஆரம்பிச்சேன். அவகிட்ட எதை சொன்னா லேசா எடுத்துப்பா, எதை சொன்னா ஹாஷா எடுத்துப்பான்னு நானும் பழகணும்டா. கொஞ்ச நாள் போகட்டும், நானே அவளுக்கு புரிய வைக்கிறேன் நேத்து ஏன் அப்படி நடந்துக்கிட்டேன்னு. அதுவரை என கேட்ட சகோதரனிடம் அதுவரை ஊடலான ரொமான்ஸ் தான் என சிரித்தான். என்னமோ பண்ணு, நீ கேடி, ஏதாச்சும் பண்ணி உன் ப்ராப்ளத்தை சரி பண்ணிடுவ. எங்க கதையை பார்க்குறோம், நீ சொல்லுடா என வேந்தன் இனியனிடம் திரும்பினான். அதற்குள் ரோசா நிலவனை அழைக்க, இருங்கடா வர என அவன் எழுந்து சென்றான். அடப்பாவி, நீ கம்முன்னு இரு, நானே இன்னும் ஸ்ட்ராங் ஆகல, அதுக்குள்ள போட்டு அவனை கன்ஃபியூஸ் பண்ணாத என இனியன் வேந்தன் முதுகில் அடித்தான். அப்பத்தா தான் நிலவனை அழைத்தது. சொல்ல அப்பத்தா என மாடிப்படிகளில் இறங்கி வந்தான். துரை அரசு அமர்ந்திருக்க நாகா துரையின் பக்கமாக நின்றார். ஜோதியும் வேணியும் தர்ஷியும் பேசிக்கொண்டு அமர்ந்திருந்தனர். என்ன உன் கண்ணு ரெண்டும் தண்ணி அடிச்சவன் மாதிரி சவப்பா இருக்கு என அப்பத்தா கேட்கவும் நிலவன் மனதில் அச்சோ அப்பத்தா சரக்கு போட்டதை கண்டுபிடிச்சிடுமோ என பயந்தான். நாகா, வயசான உங்க அம்மாவுக்கு மூளையும் வேலை செய்ய மறத்துடும் போல தம்பி, என்னத்துக்கு கூப்பிட்டாங்களோ அதை கேட்க சொல்லுங்க என கொழுந்தனிடம் கூறியவர் புதுசா கல்யாணமானவன் கிட்ட கேட்கிற கேள்வியா அது என முணுமுணுத்தார் கணவரை நோக்கி. அவருக்கும் புரிய, அம்மா என்னமோ நகை பத்தி கேட்டீங்களே என நினைவுபடுத்தினார். அவர்கள் பேசியதை கேட்ட தர்ஷி வேணி சிரிக்க அருகில் அப்பொழுதுதான் வந்த ரோசா, கிழவிக்கு புத்தி அப்பப்போ மழுங்கிடுது என்றாள். ஆனால் ஜோதி மனதில் அப்பத்தா தான் சரியா கண்டுபிடிச்சிருக்காங்க என எண்ணி நிலவனை எட்டி பார்த்தாள். அவனின் விழிகளில் பயத்தை பார்த்தவளிற்கு சிரிப்பு வந்தது. அதை தவறாக நினைத்த பெண்கள் கிண்டல் செய்தார்கள். என் பார்வையிலிருந்து எதுவும் தப்ப முடியாது, ஏதோ உன் பொண்டாட்டி புதுசா பாடம் சொல்லித்தர மாதிரி பேசுறா. சரி எப்பா நிலவா, எங்க நீ போட்டிருந்த செயின் என கேட்டாரா அப்பத்தா. எந்த செயின் அப்பத்தா? அதான் நேத்து எல்லாரும் போட்டதை கொடுத்துட்டேன்ல. அது எல்லாம் சரி பார்த்துட்டேன், போட்டவனெல்லாம் செஞ்சிருக்கானுங்க. ரெண்டு ராஸ்கல்ஸ் மட்டும் இந்த பிச்சை பிச்சை எடுக்கிறேன்னு நினைச்சிட்டானுங்க. அதை நான் பார்த்துக்கிறேன். உன் கழுத்தில் ஒரு செயின் கிடந்துச்சு, அதை எடை வைக்கணும், கலட்டி கொடு என்றார். அப்பொழுதுதான் நினைவு வந்தது நிலவனிற்கு. ஒரு முறுக்கு செயினை மட்டும் அப்பத்தா நாளை வாங்கிக் கொள்வதாக சொல்லி போட்டுக்கொள்ள சொன்னது. தன் கழுத்தை தடவி பார்த்தவன் அதை காணாமல் யோசித்தான். அப்பத்தா இரு, பெட்டில் கிடக்கும், எடுத்துட்டு வரேன் என மாடிக்கு ஓடினான். ஜோதிக்கும் அது காலையில் அவள் கழட்டி வைத்த செயின் என்று நினைவு வந்தது. அச்சோ அந்த செயினா என யோசித்தவள் பிறகு கட்டிலில் தான் வைத்தோம், எடுத்துடுவார் என்ற தைரியத்தில் இருந்தாள். நிலவன் வரவே இல்லை. நாகா நீ போய் பார்த்து எடுத்துக்கொடு என ஜோதி அனுப்பினார். அவளும் அப்பாடா என வேகமாக மாடிக்கு சென்றாள். நேத்துதான் அந்த அறைக்கே போனா உன் மருமக, அவ போய் எடுத்துடுவாளா என அப்பத்தா கேள்வியால் மருமகளை தாக்கினார்.
எப்படியோ பொண்டாட்டி ஆக்கிட்டால, ஒரு நாள் தான் இருந்தா என்ன, கூட சேர்ந்து தேடட்டும், நான் என் புள்ளைய பொத்தியே வச்சுக்க மாட்டேன் என்றார் அலட்சியமாக மாமியாரிடம். அதில் துரை அரசுவை இன்னும் அப்பத்தா கைக்குள் வைத்திருப்பதை குத்தி காட்டியிருந்தார். அது அனைவருக்குமே புரிந்தது. அப்பத்தா ஏதோ பேச தொடங்கியதும் துரை போன் அடிக்க அமைதியானார். இதுதான் நேரம் என துரை 5 நிமிடத்தில் பேச வேண்டிய போனை நிறுத்தாமல் பேசிக் கொண்டிருந்தார். நிலவன் செயினை தேட அவனிடம் செயின் எப்படி இருக்கும் என கேட்டவாறு இனியனும் வேந்தனும் தேடினர். அடே எருமைகளா, அது என்ன நான் டெய்லி போட்டு இருக்க செயினா? நேத்து தான் கிஃப்ட் வந்தது, எனக்கு என் ஞாபகம் இல்லை என கோபத்தில் அவர்களை திட்டினான். போலீஸ்கே மாட்டலனா நான் எல்லாம் டாக்டர், கிடைக்கவே கிடைக்காது என கூறியபடி மெத்தையில் அமர்ந்தான் வேந்தன். ஆமாடா, நீ எல்லாம் டாக்டர் ஆனதே கொடுமைதான், நகரு மெத்தையை தூக்குவோம் என்று இனியன் அவனை தள்ளிவிட்டான். 3 பேரும் தேடியும் கிடைக்கவில்லை. ஜோதி அறைக்குள் நுழைய அவளை முதலில் கண்டது இனியன்தான். வாங்க நீ என்றான். செயின் என்று கேட்டு நிறுத்தினாள். அதை தான் தேடிட்டு இருக்கோம், இதோ வரேன்னு சொல்லு ஜோதி என்றான் நிலவன் தலையணையை எடுத்து உதறியவாறு. நான் பார்க்கட்டுமா என மெல்ல கேட்டாள். வேந்தன், இனியன், நீ வா போகலாம், ஒருவேளை தங்கச்சி தேடினா கிடைச்சிடும் போல, வரே மச்சான் என நக்கலாக கூறி வெளியேறினான் இனியனோடு. நாங்க தேடியே கிடைக்கல, நீ தேடி கிடைச்சிட போதா? ஆமா, என் செயினை காணாம தேடிட்டு இருக்கேன்னு உனக்கு எப்படி தெரியும் என தேடிக்கொண்டே கேட்டான். உங்க அம்மா தான் போய் என்ன ஆச்சுன்னு பார்த்துட்டு வர சொன்னாங்க, அதான் வந்தேன் என ஜோதி அவள் படுத்திருந்த பக்கம் சென்றாள். ஓ என்றவன், எங்க போயிட்டு? ஒருவேளை கோவிலில் விழுந்துட்டோ? இல்லையே, நேற்று ஈவினிங் குளிக்கும் போது பார்த்தேனே என புலம்பியபடி தேடினான். ஜோதி சென்று கட்டிலின் பக்கம் தேடியவள் பார்வை அதன் இடுக்கில் விழுந்தது. வைத்தவளுக்கு தானே கண்ணில் படும். அவள் வைத்த நேரத்தில் செயின் பெட்டின் இடுக்கில் மாட்டி சரிந்திருந்தது. இப்ப உடனே எடுத்தா சந்தேகம் வருமே என யோசித்தவள் சிறிது நேரம் தேடுவது போல் பாவலா செய்தாள். பிறகு இந்த செயின் என அதை வெளியில் எடுத்து காட்டினாள். ஆமா இதேதான், thank God, அங்க எப்படி போணுச்சு என அவள் பக்கம் வந்து ஆராய்ந்தான். அச்சோ, நான் அவர் மார்பில் படுத்ததால் மாட்டினுச்சுன்னு தெரிஞ்சிடுமோ என பதறியவள், நைட் நீங்க வந்த நிலையில் எந்த பக்கம் போணுச்சுன்னு கேட்டா ரூம்குள்ள சிசிடிவி தான் வைக்கணும் என நக்கலாக பதிலளித்தாள். இவ வேற இங்க சுத்தி அங்க சுத்தி நைட்டுக்கே போறாளே என எண்ணியவன், ஓகே ஓகே சரிவா, அப்பத்தா கிட்ட கொண்டே கொடுக்கலாம் என கீழே சென்றான். அப்பாடா எஸ்கேப் என ஜோதியம் பின்தொடர்ந்தாள். அத்தியாயம் 48. அப்பத்தா இந்த செயின் தானே என அவர் முன்னீட்டி நான் நிலவன். அதை வாங்கி கையில் வைத்து ஆராய்ந்தவர், ஆ இதான், ஏன் பொண்டாட்டி வந்தாதான் செயின் வெளியில் வருமா? வந்தன்னைக்கே நகையை வாங்கி சேஃப்டி பண்ணிக்கிட்டாளா என்ன?
என செயினில் இருந்து விழிகளை அகற்றாமல் கேட்டார். நிலவன் ஜோதியை காணவும் அவளோ புருவத்தை சுருக்கியவாறு, இது என்ன புதுசா இருக்கு என்ற கேள்வியை வார்த்தைகள் இன்றி காட்சியாக்கினாள். அப்பதா நைட்டு தூங்கும்போது கழண்டு விழுந்துட்டு போல, அது பெட் இடுக்கில் கிடந்தது, அதான் தேட லேட்டாச்சு என சற்று கோபம் பொங்கிட கூறினான். செயின் தானா கீழே விழுந்துட்டு அதை நான் நம்பணும், நம்பிட்டேன் போடா, பொண்டாட்டி கிட்ட கொடுத்து வச்சுட்டு பேச வந்துட்டா. கல்யாணமான ஒரே நாளில் பொண்டாட்டி தாசனா ஆக்கிட்டியே சோதி, கில்லாடிதான் என்றார் அப்பத்தா. ஆத்தாடி, இந்த பாட்டி நான் செயினை கழட்டினேன்னு சரியா சொல்ற மாதிரியே இருக்கே, அச்சோ நிலவனுக்கு சந்தேகம் வருமோ என்ன ஜோதி முழித்து கொண்டிருந்தாள். இப்ப என்ன பிரச்சனை உங்களுக்கு? நானும் ஏதோ விசேஷம் நடக்கிற இடம் பேசக்கூடாதுன்னு பாக்குறேன். அப்படியே அவன் பொண்டாட்டி கிட்ட கொடுத்து வச்சாதான் என்ன மோசம் போகுது இப்பன்னு கேக்குறேன் என சீறினார் நாகா. வாடிமா, நீ எதுக்கு துள்ளிக்கிட்டு வர? ஆனாலும் அதிசயமா புள்ள பத்து அம்பலத்துல தாலாட்டுன கதையா நீ மருமகளை தூக்கிட்டு ஆடாத, ஆரம்பத்திலேயே அடக்கி வை, அதான் நல்லது சொல்லிட்டேன் என்றார் அப்பத்தா. அப்படி என்னத்துக்காக நான் மருமகளை அடக்கி வைக்கணும்? அவங்க வாழ்க்கை அவங்களே வாழ்ந்துப்பாங்க, எனக்கு தான் எல்லாம் தெரியும்னு உங்களை மாதிரி நான் இடையில் போக மாட்டேன் என்றார் பட்டென்று நாகா. இடையில் நுழைந்த துரை, போதும் ரெண்டு பேரும் நிறுத்துங்க என்றார். ஒரு செயின் மேட்டருக்கு அப்பதான் குடும்ப சண்டையை கிளப்பிடுவாங்க போல எனவே நீ தர்ஷியிடம் மெல்ல கூற அதை கேட்ட ரோசா, இது என்ன பிரமாதம், இதுக்கு மேலே நடந்துச்சு, ஏதோ துரை ஐயா நாகாமாவை தனியா கூட்டிட்டு போய் காப்பாத்திட்டார் என்றாள். உன் பொண்டாட்டி அடக்குடா முதல்ல, என்னமோ நேத்து வந்த மருமகளுக்காக என்கிட்ட பாஞ்சிட்டு வரா, நான் எல்லாம் நாகா சோதி மாதிரி பலர பார்த்தவ, நேத்து என்னத்துக்கு நான் செயினை கலட்டாம விட்டேன், மத்தது கொக்கி வேணா தானா நழுவிக்கும், ஆனா இது அழுத்தமானது, கழுத்தோட ஒட்டி கிடக்குற செயின், ஒண்ணு அவனே கழட்டணும், இல்ல அடுத்தவங்க தான் கழட்டி விடணும், இவன் தானா கழண்டு விழுந்துட்டுன்னு எனக்கு காது குத்துறான், கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாம கழட்டி வச்சுட்டு இம்புட்டு நேரம் புருஷனும் பொண்டாட்டியும் தேடி எடுத்துட்டு வந்திருக்காங்க என்றார் ஒரே பேச்சாக. ஜோதி மனதில், ஆ உண்மையை அப்படியே சொல்றாங்களே, கஷ்டப்பட்டு தானே கழட்டுன்னு, அச்சச்சோ என முழித்தாள். நிலவன் துரையை பார்க்க அவரும் என்ன சொல்வதென்று யோசித்தார். வேந்தன், இப்பதாண்டா தெரியுது ஒரு கமிஷனர் ASP இந்த குடும்பத்தில் எப்படி வந்தாங்கன்னு என நக்கலடித்தான் இனியனிடம். நாகாவிற்கு கோபம் வர, இப்ப யாரு கழட்டுனா என்ன, செயின் கைக்கு வந்துட்டுல என்றவர் கணவன் பக்கம் திரும்பி மெல்ல, கல்யாணமான முதல் நாள் இரவில் நடந்தது இது, அவங்களை இப்படியா விசாரிக்கிறது, மூளையே வேலை செய்யறதில்ல என முறைத்தார். அம்மா சரி விடுங்க, நான் விட்டிருப்பேன், உன் பொண்டாட்டி தான் மருமகளுக்கு வக்காலத்தை வாங்கிட்டு வந்தா என செயினை எடுத்து பத்திரப்படுத்தினார். நிலவன் போன் அடிக்க அதை எடுத்துக்கொண்டு பேசுவதற்காக வெளியில் சென்றான். ஜோதி தப்பித்தோம் என பெருமூச்சு விட்டாள். போன் பேசிவிட்டு உள்ளுக்குள் நுழைந்த நிலவன், அப்பா நான் எமர்ஜென்சியா சென்னை போகணும், ஒரு சர்ஜரிக்கு அப்பாயின்மெண்ட் கேட்டாங்க, கொடுத்துட்டேன் என்றான். என்னடா இப்படி திடீர்னு என கேட்டார் அரசு. அதான் எமர்ஜென்சின்னு சொல்றான்ல அரசு என்றார் துரை. நேற்று தான் கல்யாணம் முடிஞ்சிருக்கு, இன்னைக்கு எப்படி கிளம்ப முடியும் தர என கோபமாக கேட்டார் அப்பதா. அம்மா அவனோட வேலை அப்படி, எப்ப கிளம்பணும் நிலவா?
இப்போ பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு கிளம்ப வேண்டியதான்ப்பா. அப்ப சரி, எல்லாருமே போகலாம். எனக்கு ஒரு மீட்டிங் இருக்கு, யோசிச்சுட்டு தான் இருந்தேன். எப்படின்னு பார்த்துட்டு சொல்றேன்னு சொல்லியிருந்தேன். 2 நாள் கழிச்சு போறதுக்கு. குட், இப்பவே கிளம்பலாம் என்றார் துரை. என்னது எல்லாருமா? அது எப்படி முடியும்? இங்க பாருங்க, நீங்க எல்லாம் போங்க. நேத்து கல்யாணத்தை முடிச்சுட்டு இன்னைக்கே எல்லாரும் ஓடுறீங்களா? இந்த கல்யாணத்துக்கு வராதவங்க வருவாங்க. உன் பொண்டாட்டியை விட்டுட்டு போதர, அடுத்த வாரம் அரசு கொண்டாந்து விடுவான் என்றார் அப்பத்தா. நாகா மனதில் அத்தான பார்த்தேன், கிளவி நான் போறதுக்கு தலையாட்ட போதான்னு என்பது போல் துரையை நக்கலாக பார்த்தார். அவரோ நாகாவை விட்டு போனால் சென்னை போய் நாகாவின் ஆட்டத்தை அவர்தான் சமாளிக்கணும் என்ற பயம் வர என்ன செய்வதென்று யோசித்தார். நிலவன், அப்பா என்ன யோசிக்கிறீங்க என கேட்டான். இருடா நீ வேற என மகனை முறைத்தார். ரஞ்சித் அதுவரை அமைதியாக இனியன் பின்னால் அமர்ந்திருந்தான். மெல்ல இனியனிடம், நீங்க எப்ப போவீங்க மாமா என கேட்டான். நாம போகலாம் இருடா, அங்க கதை முடியட்டும் என அவனை அமைதியாக்கினான். மாமா நீங்களும் நிலவனும் வேணா போங்க, நானும் அத்தையும் இருந்துட்டு வரோம் என்றாள் ஜோதி துரையிடம். அவளை திரும்பி முறைத்தான் இனியன். உன்னை அப்பத்தா லிஸ்ட்லயே சேர்க்கல, நீ ஏண்டி இடையில் வர என கடுப்பாகி நாகா மருமகளின் அந்த அத்தை என்ற வார்த்தையை முதன் முதலில் கேட்க அவளை திரும்பி நோக்கினார். இங்கரு சோதி, இது என்ன பேச்சு? டவுனில் இருக்கிறதால காலு மேலையும் கை தலைக்கு வந்துடுமா என்ன? புருஷனை பேரு சொல்லி கூப்பிடுற, அதுவும் ஏன் முன்னாடியே? அந்த நாக்குல அப்படியே கொல்லிக்கட்டையை வச்சு விட்டுருவேன். இனி ஒரு தடவை பேரு சொன்னீனா ஒண்ணு அத்தான்னு சொல்லு, இல்ல மாமான்னு சொல்லு, இல்லையா அவரு இவருன்னு சொல்லு என அதட்டினார் அப்பத்தா. அப்பத்தாவின் பேச்சு கொஞ்சம் சுயத்தை உலுக்கியதால் ஜோதியின் கண்கள் கலங்கியது. நிலவன் அவள் இங்கே இருக்கிறான் என்று சொன்ன கோபத்தில் இருந்தான். நல்லா வாங்கி கட்டிக்கோ, நீ தானே இங்கே இருக்க ஆசைப்பட்ட என்பது போல் அவளை பார்த்தான். துரை, அம்மா இதெல்லாம் சகஜம், நீங்க அந்த காலத்தால் பேசாம இருங்க என தாயை கொஞ்சம் அழுத்தமாக அதட்டிய துரை, ஜோதி நீயும் நிலவனும் போங்க, நானும் அத்தையும் இருந்துட்டு வரோம் என அந்த பேச்சினை அத்தோடு முடித்தார். அதான நீ உன் பொண்டாட்டியை விட மாட்டியே என்ற அப்பத்தாவிடம், அம்மா தாலி பிரிச்சு கோர்ப்பது பத்தி சொல்லிட்டு இருந்தீங்கள என கேட்டார் அரசு. அதுக்கு என்ன அவசரம், அடுத்த மாசம் பொறுமையா பண்ணிக்கலாம் என்றார் அப்பத்தா. நிலவன் உடனே, அப்பத்தா ஜோதி காலேஜ் போகணும், இப்படியே மஞ்சள் கயிற்றோடு போக முடியாது, ஏன் உடனே அதை வைக்க கூடாதா என்றான். நிலவா, உடனே எப்படிரா, பொறுமையா பண்ணலாம், சென்னையில் கூட போய் நல்ல நாள் பார்த்து கோவிலில் பண்ணலாம் என்றார் நாகா. உன் அம்மா இப்பதான் உருப்படியா ஒரு விஷயத்த சொல்லியிருக்கா, அங்கேயே அம்மன் கோவிலில் மெதுவா நல்ல நாள் பார்த்து பண்ணிடுங்க என்றார் அப்பத்தா. இல்லம்மா அது சரி வராது, அவ காலேஜ் போகணும், இன்னைக்கே இங்க முடிச்சிட்டு போகலாம், அதான் செயின் வாங்கியாச்சே. அப்பா நீங்க சொல்லுங்க, நான் போய் பேக்கிங் பண்றேன் என மாடியை நோக்கி சென்றான். அதான் அவன் சொல்றான்ல, சிம்பிளா பண்ணிடலாமா, போய் ஏற்பாடு பண்ணுங்க என்றார் துரை. என்னமோ பண்ணுங்க, நான் சொன்னா வயசானவ அந்த காலம்னு சொல்லுவீங்க, மஞ்சள் கயிறு புது பொண்ணுக்கு திருஷ்டி கழிக்கும், அது தெரியாம எப்படியோ போங்க என அப்பத்தான் நகர்ந்தார். நாகா எதுவும் சொல்லாமல் அடுப்படிக்குள் சென்றார்.
தர்ஷி வேணியும் அவர் பின்னே சென்றார்கள். ஜோதியை ரோசா அழைக்க அவளும் அடுப்படி பக்கம் போனாள். அம்மா ஜோதி, குளிச்சுட்டு ஏற்கனவே என்ன செய்ய சொல்லட்டும் என கேட்டாள் ரோசா. தர்ஷி, கல்யாண புடவையை கட்டிவிடு, மற்றதை நாங்கள் பார்த்துக்கிறோம் என பட்டும் படாமல் சொன்னார். என்ன ஆச்சு ஆண்டி என கேட்டாள் தர்ஷி. பின்ன என்ன தர்ஷி, கல்யாணம் தான் அவசரமாக நடந்துச்சு, தாலி பிரிச்சு கொடுப்பதை கொஞ்சம் பார்த்து பண்ணலாம்னு பார்த்தா அவன் உடனே வைக்க சொல்லி குதிக்கிறான். என் மாமியார் அதிகமாக பேசினாலும் அது சொன்ன விஷயம் உண்மை. மஞ்சள் கயிறு கொஞ்ச நாளைக்கு போட்டுக்கிட்டா நல்லதுதான், என்னமோ போ என வருந்தி கூறியவர், நீ போய் அவன்கிட்டயும் கல்யாண வேஷ்டியை கட்ட சொல்லிட்டு உன் புடவையை எடுத்துட்டு வா, இங்க ரெடியாகலாம், கொஞ்சம் நகை தரேன் போட்டுக்கலாம், திருஷ்டி கழியணும் என்றார் ஜோதியிடம். அவளும் மாமியாருக்கு தலையை ஆட்டிவிட்டு மாடிப்படிகளில் ஏறினாள். அறைக்குள் நுழைந்தவள் பேக்கிங்கில் இருந்த நிலவனை கண்டு மெல்ல நடந்து சென்று அவளின் பையை எடுத்து பெட்டில் வைத்தாள். இரவு தான் அவளின் லக்கேஜ் இந்த அறைக்குள் வந்தது. நிலவன் எதுவும் பேசவில்லை. ஜோதி, அத்தை உங்களை கல்யாண வேஷ்டியை கட்ட சொன்னாங்க என்றாள். எதுக்கு? அதான் கட்டணுமா? எனக்கும் கல்யாண புடவை தான் என கல்யாண புடவையை எடுத்து வெளியில் வைத்தாள். என்ன புதுசா அத்தை பாசம் என்ன நக்கலாக கேட்டான். ஜோதி முதலில் புரியாமல் முழித்துவிட்டு பிறகு, அவங்க உங்களுக்கு அம்மானா எனக்கு அத்தை தானே என்றாள். இல்ல உங்க அம்மான்னு தானே சொல்லுவ, புதுசா அத்தையெல்லாம் அதுவும் அத்தையோட தங்குற அளவுக்கு பாசம் எப்ப வந்துச்சுன்னு கேக்குறேன் என கடுப்பாக கேட்டான். ஜோதிக்கு நிலவன் தான் அத்தையுடன் தங்கிவிட்டு வருகிறேன் என்ன சொன்னதில் கோபமாக இருக்கிறான் என்று நல்லாவே புரிந்தது. அவங்க மட்டும் தனியா இருக்கணுமேனு சொன்னேனே என ஆரம்பித்தவள் அப்படியே நிறுத்தி, இனி உங்க பேரை சொல்ல மாட்டேன் என திரும்பிக் கொண்டு அப்பத்தாவின் வார்த்தைகளை எண்ணி கண்கள் கலங்கினாள். அதை உணர்ந்தவன், அவங்க வயசானவங்க, அதுவும் இந்த ஊர்லயே இருக்கவங்க, புருஷன் பேரு சொன்னா ஏத்துக்க மாட்டாங்க தான், நீ தான் இங்கேயே இருக்க ஆசைப்படுறியே, அப்புறம் ஏன் கண்ணை கசக்கிற, இருந்து அப்பத்தா கிட்ட வாங்கி கட்டிட்டு வா என்றான் ஆறுதலும் நக்கலுமாக. அவனை திரும்பி முறைத்தவள், இப்ப என்ன நான் இங்கே இருக்கணும் அவ்வளவுதானே, உங்க அப்பத்தா திட்டுறது உங்களுக்கு சந்தோஷமா இருக்கு, இங்கே இருக்கேன், நீங்க மட்டும் போங்க என லக்கேஜை நகர்த்தி தள்ளிவிட்டாள். ஏ அப்படியே மாத்தாத ரிடில், நானா உன்னைய தங்க சொன்னேன், நீயா தானே கேட்ட என்றான் அவனும் சரிக்கு சமமாய். ஆமா கேட்டேன். யாருக்காக கேட்டேன்? அத்தை, அதான் உங்க அம்மாக்காக கேட்டேன் சார். அது தப்பா? அதுக்காக உங்க அப்பத்தா வாயில் கொள்ளிக்கட்டைய வைப்பேன்னு சொல்றாங்க, நீங்க எடுத்து கொடுக்க ரெடியா இருக்க மாதிரி நிக்கிறீங்க என கோபமாக கேட்டாள். நீ தங்குறேன்னு சொன்ன கோபத்தில் நின்ன, அதுக்காக கொள்ளிக்கட்டையை எடுத்து கொடுப்பாங்களா என்ன என லேசாக சிரித்தான். அவனின் சிரிப்பில் மயங்கும் பலவீனத்தில் இருக்கும் தன்னையே நொந்தவள் வெளியில் காட்டிக்கொள்ளாமல் திரும்பி அவனிற்கு முதுகினை காட்டியவாறு லக்கேஜ் பேக்கை எடுத்து கல்யாண புடவையை வெளியில் எடுத்தாள்.
என்ன பதில காணோம் என கேட்டான் வேண்டுமென்றே. என்ன பதில் வேணும்? இல்ல பதிலுக்கு பதில் பேசிய வீராங்கனை சட்டுன்னு அமைதியாகிட்டான்னு கேட்டேன். ஜோதி எதுவும் சொல்லாமல் எதற்கு கண்ணீர் வருகிறது என்று தெரியாமல் வந்த கண்ணீரை துடைத்தவாறு புடவையின் ஜாக்கெட்டை எடுத்து உதறினாள். அவள் திரும்பி நின்றாலும் அவளின் கண்ணீரை உணர்ந்தவன் பற்றென்று அவள் பின்னால் சென்று அணைத்தான். அதை ஜோதி எதிர்பார்க்கவில்லை. அவன் அணைத்த வேகத்தில் கண்களில் மேலும் கண்ணீர் பெருகியது. அவனின் அணைப்பிற்காக ஏங்கியதோ மனம் என அப்பொழுதுதான் உணர்ந்தாள். அப்பதா பேசியதை விட நிலவன் கண்டு கொள்ளாமல் இருந்ததே அவளின் வலியை அதிகப்படுத்தியது. அவளை முதுகோடு அணைத்து கைகளை முன்னால் கொண்டு சென்று வெற்றிடையோடு இறுக்கினான். அவளும் விழிகளை மூடி அவனின் தலை மீது சாய்ந்து அவன் கைமேல் தன் கைகளை பொருத்தியவள் அவனின் ஸ்பரிசத்தை அனுபவித்தாள். அவள் தோள் மீது தலையை கவிழ்த்தியவன், எதுக்கு அழுதுட்டே இருக்கிறீர்கள்? அப்பத்தா பேச்செல்லாம் காதில் வாங்காதடி, நான் உன் நிலவாதான், யாரு சொன்னா என்ன, உனக்கு ஃபுல் ரைட்ஸ் இருக்கு என் பேரை சொல்ல என்றான். இது அங்க சொல்ல வேண்டியதானே என மெல்ல செல்ல கோபமாக கூறினாள். அங்க எல்லாருக்குமே இது தெரியும். ஆனா அப்பத்தாக்கு நான் சொன்னாலும் புரியாது. மிஞ்சி போனா பொண்டாட்டி தாசன்னு சொல்லும். ஆல்ரெடி அப்பத்தா அந்த பிராண்ட் நேமில் இருக்கார். அடுத்து நானுமா அதான் என சிரித்தான். ஆனாலும் உங்க அம்மா பாவம்தான், அப்பத்தா கிட்ட ஒரு வழியாகியிருப்பாங்க போல. ஆனா எனக்கு அப்பதான் பிடிக்கும் ரிடில். உங்க அப்பத்தாக்கு எல்லாமே தெரிஞ்சிடுது, அவ்வளோ அனுபவம் என மெல்ல சிரித்தாள். எப்படி சொல்ற, கண்ணு ஏன் செவந்திருக்குன்னு கேட்டாங்களே என நிறுத்தினாள். ஆமா, நானுமே பயந்துட்டேன். பயம் இருந்து என்ன செய்யறது, அதான் அவங்க சொன்னது உண்மையா நடந்துட்டே. அடி போடி, எப்படி பேசினாலும் நைட்டு வந்து நிக்கிற, ப்ளீஸ் நான் நல்ல முடியல இருக்கேன், அது கொஞ்ச நேரம் ஓரமாவே என மேலும் அவளை இடையோடு இருக்கிறான். அவளும் மெல்ல சிரித்தாள். ஆனால் அவன் அறிய வண்ணம் விழிகளை விரித்தவன் கன்னங்களால் கழுத்தில் உரசினான். மஞ்சள் கயிற்று நீரம் கன்னத்தில் பட்டு திரும்ப மஞ்சள் வாசம் நாசியில் ஏறியது. இந்த மஞ்சள் கயிறு தனி அழகுதான் ரிடில். அதுவும் நீ இதில் டபுள் அழகா தெரியுற. அதான் இப்ப மாத்த போறாங்களே. நீ காலேஜ் போகணுமே, என்ன செய்யறது? அதுக்கு என்ன என்றவளை அதிர்ச்சியாய் நிமிர்ந்து தன் பக்கம் திருப்பினான். ஏ, உனக்கு கஷ்டமா ஃபீல் பண்ணுவேன்னு தான் மாத்த சொன்னேன். புரியுது. ஆனா அத்தைக்கு இப்படி அவசரமா இதை மாற்ற முறை செய்யறது பிடிக்கல, ஃபீல் பண்றாங்க, லேட்டா பண்ணிக்கலாமா? என்ன சொல்ற ரிடில்? ஆமா, உண்மைதான் சொல்றேன், எனக்கு பிரச்சனை இல்லை காலேஜுக்கு மஞ்சள் கயிறு போட்டு போவதில். ரியலி? அப்ப நீயே அப்பா கிட்ட போய் சொல்லிடு, நான் சொன்னா அவர் நம்ப மாட்டார். ஏதோ நான் கன்வின்ஸ் பண்ணதான் நினைப்பார். ஓகே, மாமா கிட்ட நானே போய் சொல்றேன் என விலகி நடந்தாள். அவள் கையை பிடித்தவன், நிலவான வாயில் வரவே இல்லை, வராதோ என கேட்டான். கொஞ்சம் கஷ்டம்தான், அப்பதான் பேசியதை விட நீங்க கண்டுக்காம நின்னதுதான் பெயினா இருந்துச்சு. ஆனாலும் ரிடில், என்னோட கிரைம் லிஸ்ட் ஏறிட்டே போகுது போல. பட் சைட் பைடு இதையும் கவுண்டில் வை என அவளை இழுத்து இதழோடு இதழ் பதித்தான். இருவரின் இதழ்களும் பிணைந்திருக்க விழிகளை அப்படியே விரித்து அவனையே பார்த்தவளை அவனும் இமைக்காமல் நோக்கினான்.
என்ன நினைத்தானோ அவள் நெற்றியில் முட்டி விழிகளை சுமிட்டியவாறு அவளின் இடையை சேர்த்து அணைத்து விடவே மனமில்லாமல் மேலும் மேலும் என முத்தத்தால் அவளை மூச்சு முட்ட செய்தான். ஜோதி என ரோசாவின் குரல் கேட்க அவனை மெனக்கெட்டு தள்ளியவளை மெல்ல விடுவித்தான். நிலவா என முறைத்து அவன் வெற்று மார்பில் ஒரு அடியை அடித்துவிட்டு வேகமாக அறை விட்டு வெளியேறினாள். அவனோ அவளின் நிலவாவில் ரசித்து சிரித்து நின்றான்.